மாப்பிள்ளை பார்க்க நீங்கள் தொடங்கலாம். நல்ல நேரம், பொன்னான நேரம். குரு ஆதித்ய யோகம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. சூரியனும் குருவும் மிதுனத்தில் உட்கார்ந்துருக்காங்க. இந்த பொன்னான நேரத்தில் நீங்கள் பார்க்க தொடங்கலாம். நடக்கும். இந்த வருஷத்தில் நடந்துடும். என்ன செய்யுங்க, அம்பிகைக்கு 16 நெய் விளக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் 16 நெய் விளக்கு போட்டு உங்கள் பேத்தி பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ நேரமும் சூப்பராக இருக்குது, நல்லா அமைஞ்சிரும். தாராளமாக செய்யலாம். மீண்டும் இதுபோல் நேரலையில் இப்போ நிறைய லவ் மேரேஜ் தான் நடக்கு. எடுத்த காரியம் வெற்றி பெற நீங்கள் அந்த காரியம் செய்ய போகையில் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு பொண்ணே பார்க்க போகிறீங்களா, கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டு போங்க, அந்த காரியம் நிறைவேறிடும். ஒரு சொத்து முடிக்க போகிறீங்களா, கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுட்டு போங்க, நிறைவேறிடும். அதுவும் சுவாமி பாதத்தில் வச்சு வாங்கிக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லது. காளியம்மன் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழம் கொடுத்து ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கையில் கொண்டுக்கிட்டு நீங்கள் காரியம் பேச போங்க, அது நடந்துடும். பிரசன்னா இப்போ ரொம்ப நல்ல நேரம்ப்பா. கும்பத்தை வந்து 9ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு குரு. தாராளமாக கல்யாணம் பேசலாம் நீங்கள், உடனேயே நடக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு காரியம் பேச போகையிலையும் கையில் லெமன் வச்சுக்கிடணும். உங்கள் வண்டி வாகனத்திலே ஒரு லெமன் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உங்கள் வண்டி வாகனத்திலேயே எப்பவும் லெமன் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த லெமன் வாடவும் அதை தூக்கி தூர போட்டுட்டு கால் மிதிபடாத இடத்துல போட்டுட்டு மறுக்க ஒரு லெமன் வைக்கணும். கோயில் பிரசாதங்களை அங்கங்கே எரிஞ்சிட்டு வராங்க மனுஷர், எரியக்கூடாது. அதை அப்படியே உங்கள் வண்டி வாகனத்தில் போட்டு வைங்க, தெய்வ அருள் உங்கள் கூடவே வரும். துளசி, வில்வம், அருகம்புல், அரளி எல்லாம் கொடுத்தா உங்கள் வண்டி வாகனத்தில் போட்டு வைங்க. அது வாடை விட்டு அதை எடுத்து செடி கொடி மரத்தோடைய தூரில் போட்டுருங்க. கால் மிதிபடாத இடத்துல போட்டுருங்க.
நல்லதையெல்லாம் விட்டுட்டு கெட்டதை தேடி போகிறோம். சுவாமி பிரசாதங்களை வீசிட்டா வருவாங்க, கோயிலே அங்கங்கே தூக்கி வீசிட்டு. விளக்கு பாட்டு சொல்லலாம், சஷ்டி கவசம் சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், காரிய சித்தி மாலை சொல்லலாம், கந்தர் அலங்காரம் சொல்லலாம், எல்லா பாட்டும் போட்டு விடலாம். வெள்ளிக்கிழமை அம்மன் பாடல்கள் போடுங்க. மகராசியாக நடக்கும்ப்பா. பிரசன்ன, உன் பேரே பிரசன்னா, சூப்பராக இருப்ப. உனக்கு நல்லபடியாக கல்யாணம் வரும். கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார். கண்டிப்பாக நடக்கும். நீ நான் சொன்னதை கரெக்டாக செய். எனக்கு ஒருத்தருக்கு சொன்னதை அடுத்தால மறந்துடும். நீ உனக்கு என்ன சொல்லியிருக்கேங்கிறத என் வீடியோவை போட்டு பாரு, அதை அப்படியே கடைப்பிடி, கண்டிப்பாக நடக்கும். அதை என்ன செய்யுங்க, அப்படியே வச்சு விடுங்க, தன்னால் விட்டுரும். எனக்கு நரம்பு இழுக்கும், அப்படியே விட்டுறணும். இப்போ நம்ம படுத்திருக்கையில் கால் நரம்பு பிடிச்சிக்கிட்டுனா அசையாமல் படுத்துறீங்க, சரியாயிரும். நான் அப்படி தான் சரி பண்ணுவேன். அது எனக்கு 72 வயசு, கேட்கவா வேணும்? அப்படியே கட்டை மாதிரி கிடப்பேன், தன்னால் சரியாயிரும்.